கல்பாக்கத்தில் சேமிக்கப்படுகிறது. கேரளாக்காரன் பக்கத்துல எல்லா குப்பையும் கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறான்.
தமிழ்நாட்டில் வெளி மாநிலத்தவர் ஆதிக்கம் குறித்தும் இவர் எழுதிய.
அப்ப இந்த தமிழ்நாட்டை எப்படி பார்க்கிறார்கள்? ஒரு அழித்தொழிக்கப்பட
ஐயா ஸ்டாலின் இதை விட வித்தியாசம்னு சொல்றாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே இதே தமிழ்நாட்டில் நாம் இனப்படுகொலை சந்தித்தோம். இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். என்ன, தமிழ் வேண்டும் இந்தி வேண்டாம் என்று சொன்னதுதான். அதற்காக இந்திய ராணுவம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆயுத படைகளை அனுப்பி நூற்றுக்கணக்கான மக்களை இனப்படுகொலை செய்தது. இதெல்லாம் என்ன கணக்கில் வரும்? ஏன் இதை செய்கிறார்கள்? ஆரிய இனம் ஒரு அரசாக இந்தியா என்று நிறுவப்பட்ட பிறகு நேரடியாக தமிழருடைய தாயகத்தை, தமிழ் மண்ணை, தமிழ் மொழியை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இதெல்லாம் சின்ன சின்னதாக திட்டங்கள் கொண்டு வராங்க. நம்ம தனித்தனியா எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். கூடங்குளத்துல அணு உலை வருது, கல்பாக்கத்துல அணு உலை வருதுன்னா அது ஏதோ சாதாரணமாக மின்சார தேவைக்காக வரவில்லை, மின்சார தேவைக்காக மட்டும் வரவில்லை. இந்த கல்பாக்கம் அணு உலை இருக்குன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய அணு உலை கழிவுகளும் கல்பாக்கத்தில் சேமிக்கப்படுகிறது. கேரளாக்காரன் பக்கத்துல எல்லா குப்பையும் கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறான். அப்ப இந்த தமிழ்நாட்டை எப்படி பார்க்கிறார்கள்?
அப்ப இந்த திரிகோணத்தை கொண்டு இவ்வளவு நாட்களாக தமிழர்களை ஏமாற்றி வந்தார்கள். அதை உடைப்பதற்கான ஒரு வரலாற்று ஆவணமாக இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுடி ரமன் படைச்சிருக்காங்க. ஒரு ஆகப்பெரும் கருத்து புத்தகமாக இந்த புத்தகம் படைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு தமிழ் தேசியம் என்று சுமந்து வர்றப்ப பல பேருக்கு எரிச்சலா இருக்கு. தமிழ்நாட்டுல தமிழர்கள் தமிழர்களோட பிரச்சனையா இருக்கு. அண்மையில விடுதலை இரண்டாம் பாகம் படம் வந்துச்சு. அந்த படத்தை பல காட்சிகள் பல காட்சிகள் வர்றப்ப அவ்வளவு உணர்ச்சி கொண்டிருப்பா இருந்துச்சு. படத்தோட இறுதி காட்சி வரும். இறுதி காட்சியில வந்து சூரியோட பின்னணி குரல்ல வரும். அதுல ஒரு வசனம், அவன் அவனோட அவனோட கதையெல்லாம் நமக்கு வரலாறா இருக்குது, ஆனா நம்மளோட வரலாறு கதையா கூட இல்லை. நீ சோறு ஊட்டி பிள்ளைகளுக்கு வளர்க்கிறப்ப நம்ம வரலாற்றை கதையாவது சொல்லி வள அப்படின்னு சொல்றப்ப எந்த தமிழனும் கண்ணீர் வடிக்காம அழுகாம கிடக்கவே முடியாது. அவ்வளவு வழியா இருக்கு. அடைந்தால் காடு நாடு, அடையாமத்தால் சுடுகாடுன்னாங்க. யாரும் சுடுகாட்டுக்கு போல, கோட்டைக்கு தான் போனாங்க. ஆனா உண்மையிலே தன் நாடு அடையணும் என்று போராடிய நமது மாவீர தெய்வங்கள் இந்த நிலத்துல எவ்வாறு காட்சிப்படுத்தப்பட்டிருக்காங்க. அண்ணன் தமிழரசன் வந்து எண்பத்தி ஏழுலயே வந்து பொறியியல் படிச்சுட்டார். எண்பத்தி ஏழுலயே அவர் நினைச்சிருந்தா நல்ல செல்வ வளமிக்க வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியும். ஆனால் வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் அண்ணன் தமிழரசன். அண்ணன் தமிழரசன் கொல்லப்பட்டிருக்கலாம், எங்கள் ஐயா கலியபெருமாள் மறைக்கப்பட்டிருக்கலாம், மாவோசியும் சீவ ஆதித்தனாரும் சமரசம் செய்திருக்கலாம், கியாப்பை விஸ்வநாதனும் மறைமலை அடிகளாரும் நாவல சோமசுந்தர பாரியாரும் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம்.
அவர்கள் வீழ்த்தப்பட்டிருக்கலாம். சமகாலத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக வந்த பிள்ளைகள் நாங்கள் ஒருபோதும் விழ மாட்டோம், எழுவோம். நாங்க மாவோசிய பார்த்தோம், நாங்க கியாபி விஸ்வநாதன் பார்த்தோம். நீங்க கண்டிச்சு போராட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. இனி காலம் வந்து உங்களை கதற விடும். இது கதற போகிற காலம். அதனால தமிழ் தேசியம்ங்கிற மாபெரும் கருத்தினை சுமந்துகிற இந்த புத்தகங்கிறது ஒரு ஆவணம். பொங்கல் வருது, புத்தாண்டு வந்திருக்கு, எல்லாரும் பரிசு கொடுக்குறாங்க. அந்த பரிசாக அந்த புத்தகத்தை வாங்கி உங்க நண்பர்கள்ட்ட உறவுகள்கிட்ட கொடுங்க, கருத்தை கொண்டு போய் சேருங்க. நம்மளை ஊடகங்கள் காட்டாது, காட்சிப்படுத்தாது. தமிழர்னா அது இன்ட்ரடியூஸ் செய்யும். நாம் ஊடகமாக மாறுவோம். கண் முன்னே இன அழிப்பை கண்ட நாம் எழணும், வெறி கொண்டு எழணும், இன பற்றில்லாத இன வெறி கொண்டு எழணும். அதற்கான ஒரு ஆவணமாக கருத்து பட்டகமாக வந்திருக்கக்கூடிய இந்த புத்தகத்தை அண்ணன் பாலமுருகன் வந்து ரொம்ப அற்புதமா தொகுத்திருக்காங்க. எல்லாரும் வாங்கி படிக்கணும், பரப்பணும். நன்றி, வணக்கம்.
ஈழத்தில் வாழ்கின்ற, தமிழ்நாட்டில் வாழ்கின்ற, உலகமெங்கும் சிதறி வாழ்கின்ற அத்தனை மனங்களிலும் இருக்கக்கூடிய விடுதலை பற்றிய, சுதந்திரம் பற்றிய, தாய்நிலம் பற்றிய ஒரு கூட்டுணர்வும் ஏக்கமும் தாகமும் உண்டு. இந்த தமிழ் தேசியம் என்கிற சிந்தனைக்காக, அதன் கனவுக்காக சுமார் நாற்பத்தி நான்காயிரம் விதைத்திருந்த மண்ணிலிருந்து நான் வந்திருக்கின்றேன். நாங்கள் இப்போதும் நம்புகின்றோம், எங்கள் மண்ணுக்குள் விதைக்கப்பட்டிருக்கும் எங்கள் மாவீரர்கள் எங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள், களமாடிக் கொண்டிருக்கிறார்கள், எங்கள் கனவுகளை அடைகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் எங்கள் தேசத்தில் எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் வாழ்வதென்பதும் போராட்டமே. நான் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த சமயத்திலே பல்வேறு நபர்களை சந்தித்திருக்கக்கூடிய தருணங்களிலே என்னோடு தம்பி நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த என்னோட சுரேஷ் தமிழன் என்கிற தம்பி என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தார். சந்தித்திருக்கக்கூடிய எல்லா நபர்களும் முதலாவது சீமான் அண்ணன் அவர்களை பற்றிய பேச்சோடு தான் தொடங்குகிறார். தம்பி சுரேஷ் வந்து நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர் என்பது அவர்களுக்கு தெரியாது. இன்று எல்லோருடைய பேச்சையும் தன்பால் ஈர்த்து அதை தமிழ் தேசியத்தினுடைய பேச்சாக, தமிழ் தேசியம் பற்றிய விவாதமாக மாற்றியிருக்கக்கூடிய ஒரு பெருமை அண்ணன் சீமான் அவர்களுக்கு தான் சாரும்.
தமிழ்நாட்டிலே வெறுமனே ஈழ விடுதலை என்று இருக்கக்கூடிய அந்த நிலையை தமிழ் தேசிய விடுதலை என்ற தளத்துக்கு நகர்த்தியது அண்ணன் சீமான் அவர்கள். ஒரு யூடியூப் நேர்காணலிலே எனக்கு தெரிகிறது, அண்ணன் சீமான் அவர்களைத்தான் அவர் தாக்கி அந்த கேள்வியை கேட்கிறார் என்று. புகைப்படங்களை பயன்படுத்துகிறார்கள், அவரையே முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்கிறார்கள் இங்கு. இது சரியா, இது பிழை அல்லவா என்று என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது.
வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னோட திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கும் நான் பட்ட துன்பங்களையும் இன்பங்களையும் சொல்றதுக்காக தான் இந்த சேனல் ஆரம்பித்தேன்.
Me run down me hat, me take off me hat, me run Ghana Chico, me bump on that. Listen, little girl, 'cause you a good friend of my friend.
கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிப்பவள் இங்கிருக்கா, கூட்டத்தில் நீயும் தேடாதே.